அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் மே தின நல் வாழ்த்துக்கள். தொழிலாளர் தினம் தித்திக்கிறது மனம். உழைப்பாளர்களை கும்பிடு, உண்மையோடு தென்படு, களைப்பை நீக்குவோம் நம்பிடு, கடமைக்கு உடன்படு, விளைச்சலெடுக்க உழைத்திடு, வளம் பெருக்கெடுக்க, கலைக்கூத்து நடிகரை மறுத்திடு, கொடுமை நாட்டில் தடுக்க. விளைச்சல் கெடுக்க உழைத்திடு, வளம் பெருக்கெடுக்க, கலைக்கூத்து நடிகரை மறுத்திடு, கொடுமை நாட்டில் தடுக்க. சபதமேற்போம் ஒற்றுமைக்கு, சேதமெல்லாம் ஓடும், உபசரிப்போம் வேற்றுமையாளரை, உயர்வு இங்கு பாடும். சபதமேற்போம் ஒற்றுமைக்கு, சேதமெல்லாம் ஓடும், உபசரிப்போம் வேற்றுமையாளரை, உயர்வு இங்கு பாடும். அபசகுனம் மாற்றி கர்ச்சிப்போம், அரிய பொருள் கூடும், தீபம் ஏற்றி அர்ச்சிப்போம், தெய்வீக அருள் தேடும். அபசகுனம் மாற்றி கர்ச்சிப்போம், அரிய பொருள் கூடும், தீபம் ஏற்றி அர்ச்சிப்போம், தெய்வீக அருள் தேடும். உழைப்பவர் உயரம் சென்றார், உத்தம வாழ்வு மறை, தழைக்கின்றோர் அயராது வென்றார், தன்மான ஆளுமை நிறை. உழைப்பவர் உயரம் சென்றார், உத்தமர் வாழ்வு மறை, தழைக்கின்றோர் அயராது வென்றார், தன்மான ஆளுமை நிறை. பிழை செய்தோர் சிறையில் ஏறினார், பின்விளைவு கேடு குறை, மலை மேகமாய் நல்லோர் மாறினார், மனித நேயம் சூடு இறை. பதவி பண ஆசை யாரை விட்டது, பஞ்சம் மாற்ற அழைத்து, உதவி குண ஓசை பெயரை தொட்டது, உதிரம் சிந்தி உழைத்து. மதம் சாதியால் மனிதம் கெட்டது, மாற்றானை அன்பால் ஈர்த்து, நீதி தேவதையால் புனிதப்பட்டது, நன்மை பிறர்பால் சேர்த்து. மதம் சாதியால் மனிதம் கெட்டது, மாற்றானையும் அன்பால் ஈர்த்து, நீதி தேவதையால் புனிதப்பட்டது, நன்மை பிறர்பால் சேர்த்து. உழைப்போர் உடும்பு உடம்பு உருக்கு போல, உடலில் வியர்வை சிந்து, தழைத்தோர்க்கு இங்கு செருக்கு மேலே, தூய சிந்தனையால் முந்து. உழைப்போர் உடம்பு உருக்கு போல, உடலில் வியர்வை சிந்து, தழைத்தோர்க்கு இங்கு செருக்கு மேலே, தூய சிந்தையால் முந்து. களைப்பை இன்றே தடுத்து மாற்று, கடமை சிறக்கும் ஏந்து, இளைஞருக்கு வேலை கொடுத்து மேலேற்று, இல்லாமை மறக்கும் நொந்து. களைப்பை இன்றே தடுத்து மாற்று, கடமை சிறக்கும் ஏந்து, இளைஞருக்கு வேலை கொடுத்து மேலேற்று, இல்லாமை மறக்கும் நொந்து. பஞ்சம் மாற்றி அமைக்கும் உழவர் பயன் தரும் தொழிலாளி, லஞ்சம் ஊற்றி சமைக்கும் இளையோர் லட்சம் கோடியில் முதலாளி. பஞ்சம் மாற்றி அமைக்கும் உழவர் பயன் தரும் தொழிலாளி, லஞ்சம் ஊற்றி சமைக்கும் இளையோர் லட்சம் கோடிகளில் முதலாளி. நெஞ்சம் முழுதும் நேர்மை இருப்பு, நன்றி சொல்வோம் பண்பருக்கு, வஞ்சமில்லா பார்வை சிரிப்பு, வணக்கம் செய்வோம் நண்பருக்கு. நெஞ்சம் முழுதும் நேர்மை இருப்பு, நன்றி சொல்வோம் பண்பருக்கு, வஞ்சமில்லா பார்வை சிரிப்பு, வணக்கம் செய்வோம் நண்பருக்கு. ஓங்குக உழைப்பாளர் ஒற்றுமை. நன்றி, வணக்கம்.